என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணை கிளங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் கலசப்பாக்கம் ஒன்றியம் கெங்கவரம் ஊராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு பனை விதைகள் விதைக்கப்பட்டன. கட்சியின் கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்க மாவட்ட அமைப்பாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநில துணை செயலாளர்கள் சேரி குயில் சேட்டு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சுமார் 1500 பனை விதைகளை விதைத்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தருமபுரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேரளாவுக்கு நிவாரண நிதி அளிக்கப்பட்டது. இதனை சட்டமன்ற தொகுதி செயலாளர் சமத்துவன், மண்டல செயலாளர் நந்தன், தொண்டரணி மாநில துணை செயலாளர் முத்துக்குமரன், மாநில துணை செயலாளர் செந்தில்குமார், மாநில துணை செயலாளர் பெருமாள், நல்லம்பள்ளி ஒன்றிய பொருளாளர் ராமன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் சேர்ந்து வெள்ள நிவாரண நிதியாக 100க்கும் மேற்பட்ட அரிசி மூட்டைகளையும் குழந்தைகள் பெண்களுக்கான உடைகளையும் வழங்கினர்.
கேரள மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் உடனடியாக குறுகிய காலத்தில் வழங்க வேண்டும் என்று எழுச்சி தமிழர் அவர்கள் உத்தரவின் பேரில், ஆணையின் பேரில் தருமபுரி மாவட்டம் தருமபுரி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக அந்த தொகுதிக்குட்பட்ட மக்களிடையே நிவாரணப் பொருட்கள் ஏறத்தாழ 1 லட்சத்திற்கும் மேல் உள்ள அரிசி, இதர துணிமணி பொருட்கள் அனைத்தும் இன்றைக்கு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அண்ணன் சேகுவார் அவர்களிடமும் அண்ணன் பாலசிங்கம் தலைமைச் செயலாளர் அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டு அதற்கான ஒப்புகை சீட்டு பெற்றுள்ளோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
கேரள வெள்ள நிவாரண நிதிக்காக தருமபுரி மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநில அமைப்பு செயலாளர் கி. கோவேந்தன், மேற்கு மாவட்ட செயலாளர் தா. ஜெயந்தி, கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜானகிராமன் தலைமையில் கட்சியின் அமைப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அணியின் சார்பு அமைப்பாளர்கள், ஒன்றியம், நகர பொறுப்பாளர்களிடம் நிதி திரட்டப்பட்டது. இந்த நிதி வழங்கும் நிகழ்ச்சியில் ரூபாய் 60,000 அதிக தொகையினை மாநில அமைப்பு செயலாளர் கோவேந்தன் வழங்கினார். இதைத் தொடர்ந்து ரூபாய் 25,000 மாநில செயற்குழு உறுப்பினர் ராமன் வழங்கினார். இதையடுத்து மேற்கு மாவட்ட செயலாளர் ஜெயந்தி ரூபாய் 10,000-உம், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜானகிராமன் ரூபாய் 5,000-உம் இதர பொறுப்பாளர்களிடத்திலும் நிதிகள் சேர்க்கப்பட்ட மொத்தம் ரூபாய் 2 லட்சம் தொகை திரட்டப்பட்டது.
எழுச்சி தமிழர் அவர்கள் ஆணைக்கு இணங்க இன்று கேரளாவில் நடந்திருக்கிற பேரிழப்பு, அந்த துயரத்தை தொடைக்கிற வகையில் தோழமை நாடான கேரளாவில், குறிப்பாக நம்ம தலைவருக்கு தோழமையாக இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிற வகையில், அவர் துயரத்தை தொடைக்கிற வகையில் கேரளாவோட இழப்பீடுக்காக நிவாரண நிதியாக 25 லட்சம் ரூபாய் விடுதலை சிறுத்தையின் பேரியக்கத்தின் சார்பில் கட்சி தலைவர் வழங்குவதாக அறிவித்தார்கள். அதற்கு ஏற்ப எல்லா மாவட்டத்திலிருந்தும் ஒரு ஒரு மாவட்ட செயலாளரும் 1 லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்தார்கள் நிர்வாகத்தின் சார்பில். அந்த வகையில் இன்று இந்த பிரிக்கப்பட்ட தருமபுரி 2 மாவட்டம், குறிப்பாக ஜெயந்தி, ஜானகிராமன் இருவரும் மாவட்ட செயலாளர்கள், அவர்கள் பங்கீடாக அவர்களோட முன்முயற்சியாக இன்றைக்கு தலைவரிடம் வழங்குவதற்காக 2 லட்சம் ரூபாயை நாங்கள் ஏற்பாடு செய்து இன்றைக்கு தலைவரிடம் சென்று சேர்த்துவதற்காக வழங்குவதற்காக.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெருமாள் நாயக்கன்பட்டி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு பனை விதை நடுவிழா கொண்டாடப்பட்டது. இதில் கல்லாவி அடுத்த பெருமாள் நாயக்கன் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பம் ஏற்றப்பட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. மேற்கு ஒன்றிய செயலாளர் மோட்டூர் பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் கனியமுதன் கலந்து கொண்டார்.
இந்த நிகழ்ச்சியில் கேக் வெட்டி ஏழை எளிய மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பள்ளி பாட உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து கிராமம் முழுவதும் அதிக அளவில் நடப்பட்டு நீர்நிலைகளை காத்திட உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பனை விதைகளும் விதைக்கப்பட்டன.
ஒவ்வொரு பிறந்த நாள் அன்றும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செயலை செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அந்த உன்னதமான தலைவர் எழுச்சி தமிழருக்கு 56வது அகவை கடக்கின்றார். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நம்முடைய சமுதாய மக்களுக்காக, ஏன் ஒட்டுமொத்த தமிழின உணர்வாளர்களுக்கும் தமிழின மக்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளே தன்னுடைய வயதையும் பாராமல், தன்னுடைய குடும்பத்தையும் பாராமல், தனக்கென்று ஒரு குடும்பத்தையும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அப்படி ஒரு தலைவர் அண்ணல் அம்பேத்கருக்கு பிறகு சகோதரர் துரைவளவன் சொன்னது போல் அம்பேத்கருக்கு பிறகு அண்ணன் திருமாவளவன் தான் இந்த நாட்டை ஆளக்கூடிய வலிமை உள்ளது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
குவைத்தில் விடுதலை சிறுத்தைகள் தாய்மண் கலை இலக்கிய பேரவை சார்பாக தொல் திருமாவளவன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கட்சியின் அமைப்பு செயலாளர் அறிவழகன் தலைமையில் அமைப்பு செயலாளர் ஆ. அறிவழகன், முதன்மை செயலாளர் கமி அன்பரசன், பொருளாளர் வை. அல்லிமுத்து, கருத்தியல் பரப்பு செயலாளர் சே. தமிழ்ச்செல்வம், திருமா இருளப்பன், சீதா முருகானந்தம், கலிஃபுல்லா, அழகர் சாமி, சே. மகிழன், இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் பே. செஞ்சுடர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் கனியமுதன் கலந்து கொண்டார். அவருக்கு கருத்தியல் களஞ்சியம் என்கிற விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
மேலும் மேலும் உரம் ஏற்பதாக அமைந்திருக்கிறது. அதற்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து விழா நிகழ்வுக்குள் செல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். தலைவர் அவர்கள் 1990 ஜனவரி திங்கள் 21ஆம் நாள் இந்த இயக்கத்தின் அமைப்பாளராய் 1990 ஜனவரி திங்கள் 21 இந்த இயக்கத்தின் அமைப்பாளராய் மதுரை மண்ணில் பொறுப்பேற்றுக் கொண்டார். வெறும் 10 இளைஞர்களை வைத்துக் கொண்டு, வெறும் 10 இளைஞர்களை வைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு உலகத்தின் மூலையில் தமிழன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் இந்த நீலம் சிவப்பு நட்சத்திர கொடியை பறக்க வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்திருக்கிறார் என்றால் தலைவர் எழுச்சி தமிழரின் இயக்கப்பணிக்கு நாம் இந்த கோணத்தில் பார்க்க வேண்டும்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொல் திருமாவளவன் பிறந்தநாளையொட்டி தோவாளை ஒன்றியத்திற்கு உட்பட்ட வாட்ஸ்புரம், ஞானராயபுரம் ஒருங்கிணைந்த முகாம் பகுதியில் கட்சி கொடியேற்று விழா மற்றும் பனைவிதை நடும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் கட்சியின் கொடியினை கிழக்கு மாவட்ட செயலாளர் திருமாவேந்தன் ஏற்றி வைத்தார். கொடிக்கம்ப கல்வெட்டினை மாவட்ட நெறியாளர் செல்லப்பாண்டியன் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பின்னர் அப்பகுதியில் பனை விதைகள் விதைக்கப்பட்டன. இதில் குமரி கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் தொல்காப்பியன், குமரி சட்டமன்ற தொகுதி செயலாளர் சிறுத்தை தாஸ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய வழியிலே இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் என்கிற இந்த பேரியக்கம் இன்று தமிழர்களுக்கான ஒரு மாபெரும் இயக்கமாக, கட்சியாக தமிழகத்தில் உருவெடுத்து கொண்டிருக்கிறது. உழைக்கின்ற அடித்தட்டு மக்களுக்கான கட்சியாக தலைவராக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பரிணமித்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்டிலே தமிழர் அல்லாத யாராரோ இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். ஒரு தமிழன் காமராசருக்கு பிறகு தமிழகத்தை ஆள வேண்டும் என்று தமிழர்களெல்லாம் நினைக்கிற அளவிற்கு தமிழர்களின் வளர்ச்சிக்காகவும் தமிழருக்காகவும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அர்ப்பணித்து உழைத்து கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த நாட்டின் முதல்வராக வர வேண்டும் என்று தமிழகத்தில் இருக்கிற உழைக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் இந்த கோரிக்கையை, இந்த எதிர்பார்ப்பை இன்று தமிழகத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த முகாமின் சார்பில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய பிறந்த நாளை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த வையம்பட்டி அருகே உள்ள சீகம்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி கொடி ஏற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து அப்பகுதியில் பனை விதைகளும் விதைக்கப்பட்டன. கட்சி நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டு பனை விதைகளை விதைத்தனர்.
எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏற்கனவே 156 பனை விதைகள் விதைக்கப்பட்டிருந்தன. மீண்டும் அதே வேளையில் இன்று சீகம்பட்டி முகாம் செயலாளர் நல்லாண்டவர் தலைமையிலும் இன்று 100 பனை விதை விதைக்கப்படுகின்றன. இந்த நிகழ்வினை ஒட்டி கொடியேற்ற நிகழ்வும் இங்கே நடைபெற்றன. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அரசு ஐக்கியம் பேரவையினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களும், பாராளுமன்ற துணைச் செயலாளர் சி.கே. செல்வராஜ் அவர்களும், மாவட்ட துணைச் செயலாளர் ஷாஜகான் அவர்களும், தொகுதி துணைச் செயலாளர் ஆற்றல் அரசு சக்திவேல் அவர்களும், ஒன்றிய செயலாளர் வையம்பட்டி முருகேசன் அவர்களும் இந்த அரசு ஐக்கியப்பெற சக்திவேல் அவர்களும் இந்த நிகழ்வில் சக்திராமன் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். மேலும் இந்த நிகழ்வினை இன்னும் ஒரு 100க்கு மேற்பட்ட விதைகள் விதைக்கப்படும் என்றது முகாம் சார்பாக.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் விடுதலை கனல் தலைமையில் திருவரங்குளம் ஒன்றியம் சார்பில் பனைவிதை நடும் விழா நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் அணியின் மாநில துணைச் செயலாளர் வெள்ளை நெஞ்சன் கலந்து கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பனை விதைகளை விதைத்தனர்.
எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை முன்னிட்டு 150 கண்கள் விதைகள் நடப்பட்டுள்ளன. இன்னும் 100 கண்களுக்கு மேல் நட உள்ளதால் அங்கு இது திருவரங்குளம் பஞ்சாயத்தில் திருவரங்குளம் பஞ்சாயத்தில் கீழாத்தூர் கிராமத்தில் இப்போ நட்டிருக்கோம். இன்னும் ஒன்றியத்தின் சார்பாக இன்னும் ஒரு 40 கிராமங்களில் பனக்கன்று நடுவதாக நாங்கள் முகாம் கூட்டத்தில் ஆய்வு செய்து.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்த அக்கரை பக்கிங்ஹாம் கால்வாய் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு 5000 பனை விதைகளை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் தொகுதி செயலாளர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தலைமை நிலைய செயலாளர் இளம் செகுவேரா கலந்து கொண்டு பக்கிங்ஹாம் கால்வாய் முகப்புகளில் பனை விதைகளை விதைத்து இந்நிகழ்வை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், காஞ்சி கிழக்கு மாவட்ட பொருளாளர் ரஜினி, பரங்கிமலை ஒன்றிய செயலாளர் லாரன்ஸ், சோழிங்கநல்லூர் மகளிர் அணி செயலாளர் கலைவாணி, தயாநிதி, தமிழரசி, விஜயா உள்ளிட்ட மாவட்ட, வட்ட, பகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எழுச்சி தமிழுடைய பிறந்த நாளை தமிழகமெங்கும் விடுதலை சிறுத்தைகள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 17 தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பனை விதைகளை விதைத்து இயற்கை வளத்தை காப்பாற்ற வேண்டும், தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இயற்கை வளத்தை பாதுகாக்கக்கூடிய நாளாக அதை அறிவித்து ஆகஸ்ட் 17 முதல் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் எங்கும் பனை விதைகளை விதைத்து தங்களுடைய வாழ்த்துக்களை எழுச்சி தமிழருக்கு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் தோழர் AK Pandian அவருடைய தலைமையில் ரியல் ரஜினி மாவட்ட பொருளாளருடைய முன்னிலையில் மகளிர் விடுதலை இயக்கம் மற்றும் முன்னணி பொறுப்பாளர்களுடைய ஒத்துழைப்பில் இந்த இடத்தில் பனை விதைகளை நடக்கூடிய விழா தொடங்கியிருக்கிறது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கல்லாவி அம்பேத்கர் நகர் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட பனை விதைகள் விதைக்கப்பட்டன. மாவட்ட செயலாளர் கனியமுதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கல்லாவி நகர செயலாளர் சின்னத்தம்பி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஜிம் மோகன், மாவட்ட துணை செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பனை விதைகளை விதைத்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
காஞ்சிபுரம் ஓரிக்கை ஆதிதிராவிடர் நலப்பள்ளியின் விளையாட்டு மைதானம் அருகே பனை விதை நடும் விழா நடைபெற்றது. காஞ்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஓரிக்கை டேவிட் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் 356 பனை விதைகள் விதைக்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பருத்திக்குளம் மதி ஆதவன், நகர செயலாளர் வழக்கறிஞர் கவியரசு, ஒன்றிய செயலாளர் ஆட்டுப்புத்தூர் கோபி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
எழுச்சி தமிழர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுக்க மரக்கன்றுகள், பனைமரக்கன்றுகள் நடும் விழா தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தின் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக 2 சட்டமன்ற தொகுதிகளிலும் குறைந்தது 20,000 பனைமரக்கன்றுகளை நடுவது என்று முடிவு செய்யப்பட்டு அதன் தொடர்ச்சியாக எல்லா கிராமங்களிலும் நடப்பட்டு வருகிறது. இன்று காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் டேவிட் என்கிற வல்லரசு தலைமையில ஓரிக்கை ஆதிதிராவிட நலப்பள்ளியிலே இன்றைக்கு 300க்கும் மேற்பட்ட பனைமரக்கன்றுகளை நடப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த நிகழ்வு என்பது தொடர்ந்து நடக்கும். எழுச்சி தமிழருடைய நல்லெண்ணத்தை, தமிழருடைய பாரம்பரியத்தை காக்கின்ற வகையில் இந்த நிகழ்வு தொடர்ந்து நடக்கும்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
கோவை மாவட்டத்தில் வரும் 13ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருவதை ஒட்டி CPM Padmanabhan ஒருங்கிணைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிட விடுதலைக் கழகம், புரட்சிகர இளைஞர் முன்னணி போன்ற பல்வேறு கட்சியினர் கோவை மாவட்ட காவல் ஆணையரிடமும் காவல் கண்காணிப்பாளரிடமும் மனு அளித்தனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை குரு, கரிகாலன், கோட்டை சேது, மாணிக்கம், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.